Hi hello friends, welcome to my channel. Today நாம் ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா butter chicken. இது பார்க்குறத விட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதை நாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ஈஸியான மெத்தட்லேயும் செஞ்சுருக்கோம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நாம் ஒரு பவுலில் முந்நூறு கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன்னு கேட்டு வாங்கிக்கிட்டோங்க. இந்த சிக்கனை நம்ம நல்லா வாஷ் பண்ணி இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர், அரை லெமனையும் நம்ம இதை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. பிழிஞ்சு விட்டுட்டு இந்த சிக்கனை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த chicken நல்லா ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊறட்டுங்க. இது எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு இதோட எசன்ஸ்லாம் நல்லா உள்ளே இறங்கிடும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதை இப்போ நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஆறு முந்திரி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பேஸ்ட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ குக்கரில் நாங்கள் ரெண்டு பீஸ் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கோங்க. இது தனித்தனியாக பீஸ் பீஸாக விற்கும், அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. நாங்கள் ரெண்டு பட்டரை சேர்த்து பட்டர் நல்லா உருகுனதும் நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இதில் நம்ம ஆட் பண்ணி நல்லா பட்டர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா பட்டர்லேயே நல்லா வேகட்டும். அப்போ தான் அந்த பட்டரோட எசன்ஸ்லாம் இந்த சிக்கனில் இறங்கும். இப்போ சாப்பிடும்போது பட்டர் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ ஓரளவுக்கு chicken பட்டரில் வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதில் நம்ம சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியானதுங்க இது செய்யறதுக்கு. இப்போ இதில் உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு விசில் போட்டுடலாங்க. மூணு சவுண்டு விட்டிங்கன்னா போதும், butter chicken சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இதுக்கு மேலே மல்லித்தலையை தூவி பரிமாறினீங்கன்னா அப்பா என்ன டேஸ்ட்டு, வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் குக்கிங் வீடியோஸ்லாம் தொடர்ந்து போடுறோங்க. அதை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.